நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது தமிழ் செய்திகள் இருபத்தி நான்கு முதல் ஏழு வரை இன்றைய முக்கிய செய்திகள். ஜோர்டான் பள்ளத்தாக்கு எல்லையை பாதுகாக்கும் பணியில் புதிய இஸ்ரேலிய இராணுவ பிரிவு ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்கா, ஜெர்மனியைச் சேர்ந்த இஸ்ரேலிய இராணுவ துப்பாக்கி சுடும் வீரர்கள் ஒரே நாளில் காசா குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேரைக் கொன்றனர். செயற்பாட்டாளர்களின் புயலால் இஸ்ரேல் ஏமனில் பலி எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கத்தாரில் இஸ்ரேலிய தாக்குதல் யுஎன்எஸ்சி வரைவு அறிக்கை ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்துகிறது. ஹமாஸ் தலைவர்களை வெளியேற்ற வேண்டும் அல்லது அவர்களை நீதியின் முன் நிறுத்த வேண்டும் என்று கத்தாரிடம் நெதன்யாகு கூறுகிறார். நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் நாங்கள் செய்வோம். பிராந்திய பதட்டங்கள் அதிகரிக்கும் போது ஏமனின் ஹவுத்திகள் மீது அமெரிக்கா புதிய தடைகளை விதித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். ஜோர்டான் பள்ளத்தாக்கு எல்லையை பாதுகாக்கும் பணியில் புதிய இஸ்ரேலிய இராணுவப் பிரிவு. ஜோர்டான் பள்ளத்தாக்கில் ஒரு புதிய பிரிவை உருவாக்குவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் புதன்கிழமை அறிவித்தது. இது கிழக்கு எல்லையை பாதுகாப்பதற்கும் அக்டோபர் ஏழு தாக்குதல் மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்கும் பணிபுரிகிறது. அல் ஜசீரா அரபு செய்தி நிறுவனத்தின்படி கிலாட் என்று பெயரிடப்பட்ட இந்த பிரிவு ஜோர்டான் பள்ளத்தாக்கு மற்றும் சாக்கடல் பகுதியில் கிழக்கு எல்லையை பாதுகாப்பதற்கும் பணிபுரிகிறது என்று இஸ்ரேலிய இராணுவம் கூறியதாக கூறப்படுகிறது. பல முனைகளில் நடந்து வரும் சண்டைக்கு இணையாக படைகளை கட்டியெழுப்பும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த புதிய பிரிவு உருவாக்கப்பட்டது என்று அறிக்கை கூறுகிறது. அமெரிக்கா, ஜெர்மனியைச் சேர்ந்த இஸ்ரேலிய இராணுவ துப்பாக்கி சுடும் வீரர்கள் ஒரே நாளில் காசா குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேரைக் கொன்றனர். அமெரிக்கா மற்றும் ஜெர்மனியைச் சேர்ந்த இஸ்ரேலிய துப்பாக்கி சுடும் வீரர்கள் ஒரே நாளில் காசா நகரில் ஒரு பாலஸ்தீன குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேரைக் கொன்றதாக ஐந்து மாத சர்வதேச விசாரணையில் தெரியவந்துள்ளது. தி கார்டியன், அரபு Reporters for Investigative Journalism, Paper Trail Media, Der Spiegel மற்றும் ஜெர்மன் ஒளிபரப்பாளர் ஜேடிஎப் ஆகியவற்றால் வெளியிடப்பட்ட விசாரணை நவம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று தல் அல் ஹவா பகுதியில் டோக்மோஷ் குடும்பத்தினர் கொல்லப்பட்டதை கண்டறிந்தது. வீடியோ காட்சிகள் மற்றும் உயிர் பிழைத்தவரின் சாட்சியங்கள் சில நிமிடங்களுக்கு முன்பு கொல்லப்பட்ட அவரது சகோதரர் முகமதுவின் உடலை மீட்க முயன்றபோது பத்தொன்பது வயது சலீம் டோக்மோஷ் தலையில் சுடப்பட்டதை காட்டியது. அவர்களின் தந்தை ஐம்பத்தொன்று வயதான மொண்டாசர் தனது மகன்களை அடைய முயன்றபோது சுட்டுக் கொல்லப்பட்டார். அதே நேரத்தில் மற்றொரு உறவினர் முகமது ஃபரீத் அருகில் கொல்லப்பட்டார். மேலும் இரண்டு குடும்ப உறுப்பினர்கள் காயமடைந்தனர்.
கத்தாரில் இஸ்ரேலிய தாக்குதல் யுஎன்எஸ்சி வரைவு அறிக்கை ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்துகிறது. கத்தார் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் தொடர்பாக பிரான்சும் பிரிட்டனும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர்களுக்கு ஒரு வரைவு பத்திரிகை அறிக்கையை விநியோகித்துள்ளதாக இராஜதந்திர ஆதாரங்களை மேற்கோள் காட்டி அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. சர்வதேச சட்ட விதிமுறைகள் மற்றும் மரபுகளை மீறுவதாக இந்த தாக்குதலை உலகளாவிய மற்றும் ஐநா கண்டனம் செய்ததற்கு மத்தியில் இது வந்துள்ளது. தோஹா மீதான தாக்குதல் குறித்து கவுன்சில் உறுப்பினர்களுக்கு இந்த வரைவு பத்திரிகை அறிக்கை ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்துவதாக கூறப்படுகிறது. இதன் விளைவாக பொதுமக்கள் கொல்லப்பட்டனர் என்று வட்டாரங்கள் விளக்கின. அனைத்து கைதிகளையும் விடுவிப்பதும் காசா பகுதியில் போர் மற்றும் துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வருவதும் கவுன்சிலின் முதன்மையான முன்னுரிமைகள் என்பதை வரைவு அறிக்கையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இறையாண்மை கொண்ட கத்தார் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் தொடர்பான முன்னேற்றங்களை ஆழ்ந்த கவலையுடன் கண்காணித்து வருவதாகவும், இது சர்வதேச சட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்தை மீறுவதாகவும் ஐக்கிய நாடுகள் சபையின் தலைவர்கள் கவுன்சில் புதன்கிழமை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேலும் இஸ்ரேலிய இராணுவம் கத்தாரில் செயல்படுவது சட்டவிரோதமானது என்றும் நாடுகளின் உள் விவகாரங்களில் தலையிடக்கூடாது என்ற கொள்கையை மீறுவதாகவும் சட்டமன்ற தலைவர்கள் குழு தெரிவித்துள்ளது. பேச்சுவார்த்தை செயல்முறையின் நடுவில் கத்தாரில் உள்ள அரசியல் பிரமுகர்கள் இலக்கு வைக்கப்பட்டதோடு கத்தாரின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறுவது சட்டமன்ற தலைவர்கள் குழுவால் கடுமையாக கண்டிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக கத்தாரில் இஸ்ரேலிய நடவடிக்கை அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை அடைவதற்கான முயற்சிகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது என்று கவுன்சில் வலியுறுத்தியது. இதுபோன்ற தாக்குதல்களை உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேலை அது கேட்டுக் கொண்டது. மேலும் எந்தவொரு தீவிரத்திற்கும் இஸ்ரேலை பொறுப்பேற்கச் செய்யும் என்றும் கூறியது. தனது பங்கிற்கு ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரெஸ் செவ்வாய்க்கிழமை தாக்குதலை கண்டித்தார். இது கத்தாரின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டின் அப்பட்டமான மீறல் என்று கூறினார். கத்தாரின் இறையாண்மையை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலை செயலாளர் நாயகம் சந்தேகத்திற்கு இடமின்றி கண்டித்ததாக குட்டரஸ் செய்தித் தொடர்பாளர் மீண்டும் வலியுறுத்தினார். அத்தகைய தாக்குதல் ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டின் பிரதேசத்தை அப்பட்டமாக மீறுவதாக வலியுறுத்தினார். ஹமாஸ் தலைவர்களை வெளியேற்ற அல்லது அவர்களை நீதியின் முன் நிறுத்துமாறு நெதன்யாகு கத்தாரிடம் கூறுகிறார். நீங்கள் இல்லை என்றால் நாங்கள் செய்வோம்.
புதன்கிழமை கத்தாரில் ஹமாஸ் தலைவர்களுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் தொடர்பாக சர்வதேச அளவில் எழுந்த விமர்சனங்களுக்கு எதிராக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மறுப்பு தெரிவித்தார். மேலும் செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து ஒன்று பயங்கரவாத தாக்குதல்களைத் தொடர்ந்து அமெரிக்க நடவடிக்கைகளுடன் இந்த நடவடிக்கையை ஒப்பிட்டார். ஆனால் இந்த தாக்குதல் அதன் நோக்கம் கொண்ட இலக்குகளில் எதையும் கொல்லத் தவறியதாக தெரிகிறது. இஸ்ரேலின் நடவடிக்கைகளை ஆதரிக்கும் ஆங்கில மொழி வீடியோவில் பிரதமர் ஒரு கடுமையான தொனியை எடுத்தார். மேலும் கத்தார் ஹமாஸ் பொலிட்பீரோ உறுப்பினர்களை வெளியேற்ற வேண்டும் அல்லது அவர்களை நீதியின் முன் நிறுத்த வேண்டும், ஏனெனில் நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் நாங்கள் செய்வோம் என்று எச்சரித்தார். பிராந்திய பதட்டங்கள் அதிகரிக்கும் போது ஏமனின் ஹவுத்திகள் மீது அமெரிக்கா புதிய தடைகளை விதிக்கும். பிராந்தியத்தில் பதட்டங்கள் கூர்மையாக அதிகரித்து வரும் நிலையில் ஏமனின் ஹவுத்திகள் மீது அமெரிக்கா புதிய சுற்று தடைகளை விதித்துள்ளது. முப்பத்திரண்டு தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் மற்றும் நான்கு கப்பல்களுக்கு எதிராக அமெரிக்கா தடைகளை விதிப்பதாக வியாழக்கிழமை அமெரிக்க கருவூலத்துறை தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை ஹவுத்தி நிதி திரட்டுதல், கடத்தல் மற்றும் தாக்குதல் நடவடிக்கைகளை சீர்குலைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த தடைகள் குழுவிற்கு இராணுவ தர கூறுகளை கொண்டு செல்ல உதவிய பல சீனாவை தளமாக கொண்ட நிறுவனங்களையும் பெட்ரோலிய கடத்தல்காரர்கள் மற்றும் ஹவுத்தி தொடர்பான கப்பல் நிறுவனங்களையும் குறிவைத்துள்ளதாக கருவூலம் தெரிவித்துள்ளது. செங்கடலில் உள்ள அமெரிக்க பணியாளர்கள் மற்றும் சொத்துக்களை ஹவுத்திகள் தொடர்ந்து அச்சுறுத்தி வருகின்றனர். பிராந்தியத்தில் உள்ள எங்கள் கூட்டாளிகளை தாக்குகின்றனர். இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகிறது. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். நன்றி.